காந்த பண்புகள் உள்ள பொருட்களை நம்ம தினசரி வாழ்க்கையில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு ஃபோன், டிரான்ஸ்ஃபார்மர், எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா என்னென்னு படிக்கிறது தான் நம்ம மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு மெட்டீரியல் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது காந்த புலமை பொறுத்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம போன டொமைன் தியரி ஆஃப் ஃபெரோமேக்னட்டிசம் வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலை எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டை வேறுபடுத்துகிறப்போ அந்த மெட்டீரியல் எப்படி பிஹேவ் பண்ணும்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு ஃபெரோமேக்னெட்டிக் பிஹேவியர் உள்ள ஒரு மெட்டீரியலை எடுத்துக்கலாம். அது எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டில், அதாவது வெளிப்புற காந்தப்புலமை பொறுத்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி டொமைன் தியரி ஆஃப் ஃபெரோமேக்னட்டிசம் வீடியோவில் பார்த்தது போல் எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டை ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியல், அதாவது ஃபெரோ காந்த பொருட்கள் கிட்ட கொண்டு போகும்போது அந்த மெட்டீரியலோட மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம அப்ளை பண்ண மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது காந்தப்புலத்துக்கு பேரலாக ஓரியன்ட் ஆகும். அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் எல்லாத்துக்குமே மேக்னெட்டிக் மொமெண்ட், அதாவது காந்த கணம் இருக்கும். இங்கே அது ஒரு டைனி மேக்னெட்டாக ஆக்ட் பண்ணும்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது வெளிப்புற காந்தப்புலம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மெட்டீரியலோட நெட் மேக்னடைசேஷன் ஜீரோவாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது வெளிப்புற காந்தப்புலமை அப்ளை பண்ணும்போது மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாமே ஃபீல்ட் டைரக்ஷனில் அலைன் ஆகும். இந்த அலைன்மெண்ட்னால மெட்டீரியலில் நெட் மேக்னெட்டிக் மொமெண்ட் நான் ஜீரோவாக இருக்கும். நான் ஜீரோ ஆகிறதுனால இந்த மெட்டீரியல் மேக்னடைஸ்ட் ஆகிரும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் மேக்னெட்டிக் இண்டக்ஷன், காந்த தூண்டல். இது நடக்கிறதுனால மெட்டீரியலில் மேக்னெட்டிக் ஃபீல்டு ஓனாக ஜென்ரேட் பண்ணுது. எக்ஸ்டர்னலாக கொடுத்த ஃபீல்டை மேக்னடைசிங் ஃபீல்டு, அதாவது காந்தமாக்கல் புலம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அப்ளை பண்ண மேக்னடைசிங் ஃபீல்டு ஹெச்சும் மேக்னெட்டிக் இண்டக்ஷனும் ஈக்குவலாக இருக்காது. ஏன் ஹெச்சும் பியும் ஈக்குவலாக இருக்காதுன்னு ஒரு கிராஃப் வச்சு பார்க்கலாமா?
இப்போ நம்ம magnetising field H, magnetic induction B எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இதை பிஹெச் கர்வ் இல்லைனா மேக்னடைசிங் கர்வ்னு சொல்லுவோம். கேஸ் 1. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்குற எக்ஸ்டர்னல் மேக்னடைசிங் ஃபீல்டு, அதாவது வெளிப்புற காந்த புலம் ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நம்ம கொடுத்த மேக்னடைசிங் ஃபீல்டு ஹெச்னால மெட்டீரியலோட டொமைனில் இருக்க மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ், அதாவது காந்த கணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஃபீல்ட் டைரக்ஷனில் அலைன் ஆகும். இதனால் மேக்னெட்டிக் இண்டக்ஷன் பியும் இன்க்ரீஸ் ஆகும். ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனால் மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல்டோட டைரக்ஷனில் ஓரியன்ட் ஆகிரும்.
ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனால் ஒரு பாயிண்டில் பியில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. இந்த பாயிண்ட்டை நம்ம சேச்சுரேஷன் பாயிண்ட்னு சொல்லுவோம். கேஸ் 2. இப்போது ஹெச்சை டிக்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தால் பி எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ஸ் ஹெச்சும் பியும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் நம்ம கேஸ் 1லேயே ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஹெச்சை டிக்ரீஸ் பண்ணிட்டு வந்தால் பி டிக்ரீஸ் ஆகணும். ஆனால் இங்கே ஹெச்சும் பியும் லீனியர் பாத்தில் ட்ராவல் ஆகாமல் அது வேறு பாத்தில் டிமேக்னடைஸ் ஆகுது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஹெச் is equal to 0வாக இருக்கப்போ பி is equal to 0வாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. பட் இந்த டிமேக்னடைசிங் பாத்தில் ஹெச் is equal to 0 ஆனாலும் பி நான் ஜீரோவாக இருக்கும். அது உங்களால் அந்த கர்வில் பார்க்க முடியுதா? இது எதனால நடக்குதுன்னு பார்த்தோம்னா அதில் இருக்க மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ஓரியன்டான டைரக்ஷனில் இருந்து தன்னோட டைரக்ஷனை மாற்ற விரும்பாமல் கொஞ்சம் மேக்னெட்டிக் ஃபீல்டை அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும். இதனால தான் க்ளோஸ்லி பேக்டாக இருக்க ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலில் மேக்னடைசேஷன் 0 ஆனதுக்கு பிறகும் கொஞ்சம் மேக்னெட்டிக் ஃபீல்டு மெட்டீரியலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இந்த பாயிண்ட்டை தான் நம்ம ரிட்டன்டிவிட்டி, அதாவது காந்த தேக்கு திறன்னு சொல்லுவோம். கேஸ் 3. இப்போது டிமேக்னடைஸ் பண்ணின மெட்டீரியலில் ஹெச்சை இன்னும் ரிவர்ஸ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்போ ஒரு பாயிண்டில் பி 0 ஆகும், பட் ஹெச் நான் ஜீரோவாக இருக்கும். அந்த பாயிண்ட்டை நம்ம கோயர்சிவிட்டி, அதாவது காந்த நீக்குத்திறன்னு சொல்லுவோம். இந்த கோயர்சிவிட்டி வச்சு மெட்டீரியலுடைய மேக்னெட்டிக் கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கேஸ் 4. ஹெச்சை ரிவர்ஸ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் பண்ணும்போது பியும் ரிவர்ஸ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு பாயிண்டில் மெட்டீரியலுடைய டொமைனில் இருக்கிற மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல்டோடைய டைரக்ஷனில் ஓரியன்ட் ஆகிட்டே இருக்கும். ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு பாயிண்டில் மேக்னெட்டிக் மொமெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல்ட் டைரக்ஷனுக்கு ஓரியன்ட் ஆகிரும். இப்போது எவ்வளோதான் ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணாலும் பியில் ஒரு சேஞ்சும் இருக்காது. இந்த பாயிண்ட்டை தான் ரிவர்ஸ் டைரக்ஷனோட சேச்சுரேஷன் பாயிண்ட்னு சொல்லுவோம். அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்லேருந்து ஹெச் இன்னமும் ரிவர்ஸ் டைரக்ஷனில் டிக்ரீஸ் பண்ணிட்டு வந்தால் ஒரு பாயிண்ட்ல திரும்ப ஹெச் is equal to 0 ஆகிரும். ஆனால் பி 0 ஆகாதுன்னு நம்ம கேஸ் 2ல பார்த்தோம்ல, அந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா டைரக்ஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஹெச் 0 ஆனதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லேயும் மேக்னெட்டிக் ஃபீல்டு மெட்டீரியலில் ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த பாயிண்ட்டை தான் நம்ம ரிட்டன்டிவிட்டி, அதாவது காந்த தேக்கு திறன் இன் ரிவர்ஸ் டைரக்ஷன்னு சொல்லுவோம். கேஸ் 6. நம்ம இப்போ இருக்க அந்த ரிட்டன்டிவிட்டி பாயிண்ட்லேருந்து ஃபர்தராக டிமேக்னடைஸ் பண்ணுவோம். அதாவது ஹெச்சை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணுறப்போ ஒரு பாயிண்டில் பி 0 ஆகும், பட் ஹெச் நான் ஜீரோவாக இருக்கும். அந்த பாயிண்ட்டை நம்ம கொயர்சிவிட்டி, அதாவது காந்த நீக்கு திறன்னு சொல்லுவோம். இந்த கொயர்சிவிட்டி வச்சு ரிவர்ஸ் டைரக்ஷனில் மெட்டீரியலுடைய மேக்னெட்டிக் கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்தராக ஹெச்சை இன்க்ரீஸ் பண்ண பண்ண பி இன்க்ரீஸ் ஆகி சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆகும். இந்த க்ளோஸ்ட் கர்வை நம்ம ஹிஸ்டரிசிஸ் லூப்னு சொல்லுவோம். நம்ம இந்த கர்வ்ல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுது?
B lagging behind H, அதாவது ஹெச்சை விட பி குறைவாக இருக்குது. இதை தான் ஹிஸ்டரிசிஸ்னு சொல்லுவோம். இப்போது மேக்னடைசிங் ஃபீல்டை இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணும்போது கொஞ்சம் எனர்ஜி ஹீட்டாக ரிலீஸ் ஆகும். இந்த எனர்ஜி லாஸை நம்ம ஹிஸ்டரிசிஸ் லாஸ்னு சொல்லுவோம். இந்த ஹிஸ்டரிசிஸ் லூப்போட சைஸ் அண்ட் ஷேப்பை பொறுத்து இந்த ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலை நம்ம soft ferromagnetic or hard ferromagnetic மெட்டீரியல்னு classify பண்ணுவோம். இப்போ நம்ம சாஃப்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கும் ஹார்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்குமான ப்ராப்பர்ட்டிஸை பார்க்கலாம். Area of loop soft ferromagnetic மெட்டீரியலுக்கு ஸ்மாலாக இருக்கும், ஹார்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு லார்ஜாக இருக்கும். ரிட்டன்டிவிட்டி சாஃப்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு லோவாக இருக்கும், ஹார்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு ஹையாக இருக்கும். கோயர்சிவிட்டி சாஃப்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு லோவாக இருக்கும், ஹார்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு ஹையாக இருக்கும். ஹிஸ்டரிசிஸ் லாஸ் சாஃப்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு லெஸ்ஸாக இருக்கும், ஹார்ட் ஃபெரோமேக்னெட்டிக் மெட்டீரியலுக்கு மோராக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஒரு ஹிஸ்டரிசிஸ் லூப் வச்சு ஒரு மெட்டீரியலோட கம்ப்ளீட் பிஹேவியரும் அப்புறம் அது மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு எப்படி ரியாக்ட் ஆகுதுங்கிறத பொறுத்து அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக எலக்ட்ரோ மேக்னெட்டை எடுத்துக்கலாம். எலக்ட்ரோ மேக்னெட்ஸா அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒரு காப்பர் ஒயர் அண்ட் ஒரு அயன் பாரை எடுத்துக்கலாம். காப்பர் ஒயரை அயனில் சுற்றி வச்சுருக்கோம். காப்பர் ஒயரோட எண்ட்ஸை பேட்டரியில் கனெக்ட் பண்ணுறோம். இதனால அயன் பார் மேலே மேக்னெட்டிக் ஃபீல்டு க்ரியேட் ஆகும். அது எலக்ட்ரோ மேக்னெட்டாக பிஹேவ் பண்ணும். இந்த ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம எலக்ட்ரோ மேக்னட்டிசம்னு சொல்லுவோம். அயன் பாரில் பாஸ் பண்ணின கரண்ட்டை ஸ்டாப் பண்ணினா அயன் பார் அதனோட மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியை இழந்துடும். பொதுவாக எலக்ட்ரோ மேக்னெட்டாக யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் ஈஸியாக மேக்னடைஸ் அண்ட் டிமேக்னடைஸ் ஆகிடும். ஸோ நம்ம சூஸ் பண்ணுற மெட்டீரியலுக்கு low coercivity and low retentivity இருக்கணும். உதாரணத்துக்கு soft iron, low carbon steel and iron cobalt alloys. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்ஸை வச்சு நம்ம எலக்ட்ரிக் மோட்டார்ஸ், எலக்ட்ரிக் பெல்ட்ஸ் இந்த பொருளெல்லாம் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த கான்செப்ட் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் உங்களை இன்னொரு கான்செப்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.